Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் சாதம் ஸ்டைலில், பிசிபேலாபாத் ஸ்டைலில் ரெண்டும் கலந்த கலவையாக இன்றைக்கி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எல்லா காயும் திருத்தி வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி திருத்தி வச்சுருக்கேன். அவரைக்காய், கொடமிளகா, கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கோவக்காய் எல்லாமே போட்டுருக்கேன். ஆற்றுல இருக்கிற காய் எல்லாத்தையுமே போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வடி போட்டு. இப்போ வந்து நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இதை பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி குத்தி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சுட்டுன்னு இருக்கு. இப்போ நம்ம இந்த காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கீரை தண்டு போட்டுருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். இந்த பாருங்கள், கீரை தண்டு போட்டுனா நல்லா வாசனையாக இருக்கும். நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்து இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்கணும். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ இது காய் வேக வச்சோம்ல, அது நல்லா வெந்துன்ருக்கு. ஒரு கலரி கலரி விடலாம். நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ எல்லாமே போட்டு பண்ணலாம். தக்காளி போட்டிருக்கேன், முருங்கைக்காய் ஒரு ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன், எல்லாமே போட்டிருக்கேன். இது நல்லா இப்படி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதுக்கு ஒரு பொடி பண்ணணும்ல, அது என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு காரத்துக்கு வரமிளகா எடுத்து ஒரு 7 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், புளி வந்து ஒரு சின்ன எலும்புச்சம்பழம் அளவுக்கு எடுத்து ஊற போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை நல்லா கரைச்சி வடிகட்டி குத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், பட்டை ஒரு துண்டு, 4 ஏலக்காய், 2 ஏலக்காய், 4 கிராம்பு. அது கூடவே இப்போது கொஞ்சோண்டு ஜீரகம், வெந்தயம் கொஞ்சோண்டு, ஒரு பிஞ்சு தான் வெந்தயம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டே ரெண்டு வாசனைக்கு, தனியாக ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வானால ட்ரையாக வறுத்துன்ட்டு தேங்காவையும் சேர்த்து இதை நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் கொப்பரை தேங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம், சாதா தேங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளியை கரைச்சி அந்த காயில் குத்தி இந்த இதை போட்டு கரைச்சதை போட்டு நல்லா கலந்துட்டு சாதமும் பருப்பும் தனியாக குக்கரில் வேக வச்சுருக்கேன். அதை எடுக்கும்போது காமிக்கிறேன். இப்போது நம்ம இதை ஒரு வானால போட்டு ட்ரையாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி பேனே போட்டுருக்கேன். அதுலேயே நம்ம இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கொப்பரையும் இல்லாத தேங்காவும் இல்லாத ஒரு மாதிரி இருந்தது, அதையும் போட்டு அந்த கிராம்பு ஏலக்காய் பட்டையை போட்டு வறுத்துக்கலாம். அதை நம்மளாம் நல்லா வறுத்துன்ட்டு இதில் இருக்கிற ஈரப்பதம் இது போக வறுத்துக்கலாம். பாருங்க, பட்டை ஏலக்காய் அதெல்லாம் போட்டு ஒன்றா வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் தனியாக கடலப்பருப்பெல்லாம் தனியாக வறுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா இந்த ஈரப்பதம் ஏற்கனவே போயிருக்கு, இருந்தாலும் தேங்காய் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்து போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், வறுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் காய் என்னாச்சுன்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்துன்னு தெரியுறதா உங்களுக்கு? அதை ஒரு தடவை கலரி விட்டுக்கலாம்.
மூடி போட்டு மூடி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இதை நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா இந்த மாதிரி வறுபட்டு எடுத்து இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு இதில் ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே பேனையே போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியா, கடலப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். மிளகா எல்லாம் கருப்பாக்காத நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஜீரகம் வெந்தயம்னா சும்மா வாசனைக்கு தான் போட்டிருக்கேன். இது வந்து பிசிபேலா பாத்தும் இல்லாத சாம்பார் சாதமும் இல்லாத எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். யாரும் கிண்டல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு மண்டை குழம்பி தான் இதை பண்ணுறேன். இது நல்லா வறுபடட்டும். இது நல்லா இப்படி நல்லா வறுபட்டுடுத்து இந்த சூட்டோடையே இருக்கட்டும். இதை நம்ம அப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டோடையே இருக்கட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு தேங்காவையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இதை இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த பேஸ்ட்டை நல்லா ஃபைனாக அரைச்சிண்டாச்சு. இப்போது இதை நம்ம இதில் கொட்டிக்கலாம். எடுத்து இந்த காய்கறி வெந்துருத்து வெந்ததில் கொட்டி எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரை நல்லா அலம்பி இதில் குத்திக்கலாம். குத்தின்ட்டு இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ, சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு போடுறேன். போட்டு நல்லா இதை கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டு இப்போது நம்ம புளியை கரைச்சி இதில் குத்திக்கலாம். இப்போ இது நல்லா வாசனை செமையாக இருக்குது. அரைச்சி விட்டு பண்ணாலே தனி வாசனை தான். இப்போது இது இப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துன்னு வந்துடலாம். இதுலேயே சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி ஜலத்தை ஊற்றிக்கலாம். ஊற்றின்ட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இது நல்லா புளி வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதில் நம்ம காய் வேகும்போது கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டோம். இன்னும் கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடர் வாசனைக்கு கலருக்காக. இதை பாருங்கள், அந்த சில்லி இருந்ததுன்னா போட்டு அரைச்சிருக்கலாம். அந்த சில்லி இல்லை, அதனால் நான் பொடியாக போட்டுக்கிறேன். இப்போது அதை நல்லா நம்ம இப்போது கலரிக்கலாம். கலரிட்டு இது கொதிக்கட்டும்.
சூப்பரான கதம்ப குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போது குக்கரில் நம்ம சாதம் வச்சுருந்தோம், நல்லா ரிலீஸ் ஆகிடுது. இப்போது திறந்து பார்க்கலாம். சாதம் அரிசியும் பருப்பும் எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இப்போ இதை எடுத்து வச்சு நம்ம கீழே வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். சாதத்தை எடுத்து நல்லா இப்படி குழவா மசிச்சுக்கலாம். மசித்து அந்த குழம்புலேயே போட்டு நம்ம கலந்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். அரிசி துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் நான் ஒன்றா வச்சுட்டேன். இதில் மஞ்சள் பொடி போட்டிருந்தா நம்ம அதில் போட வேண்டாம். இதில் நம்ம மஞ்சள் பொடி போடலை, பருப்போட மஞ்சள் கலர் தான் தெரியறதா உங்களுக்கு? இது நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போது குழம்பும் நல்லா கொதிக்கிறது. பாருங்க, குழம்பும் நல்லா கொதிக்கிறது. இந்த குழம்புல இதை கொட்டி நல்லா கலரிக்கலாம் நம்ம. இப்போது நம்ம சாதத்தை அதில் போட்டு கலர போகிறோம். அதனால் குழம்பு கொஞ்சம் மேலாக குத்திக்கிறதுக்காக ஒரு குட்டி பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன். மீதி இங்கே இருக்குது. இப்போது இந்த சாதத்தை அப்படியே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்கலாம். குழம்பு சாதத்துக்கு பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுண்டு நம்ம இதை பண்ணோம்னா இது வேலை தான் வாங்கும். நிறையா பாத்திரம் சேரும் தேய்க்கிறதுக்கு எல்லாம் இருக்கும். ஆனால் என்ன, எப்பயாவது ஒரு தடவை செஞ்சால் தப்பு இல்லை. இப்போது இது எல்லாத்தையும் இதில் போட்டுன்ட்டு நல்லா இதை கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுன்ட்டு இதை தாளிக்கணும். இப்போது நம்ம அப்படியே சிம்மிலேயே வச்சோன்னா இது இப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது ஆறித்துனா நல்லா திக்காயிடும், கெட்டியாயிடும் சாப்பிட்ற பதத்துக்கு. இப்போ இது நல்லா அப்படியே சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மிலேயே இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போது இது சிம்மிலேயே தான் நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. கொதிச்சுன்னு இருக்கட்டும். அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இதை பார்த்தீங்களா, நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து மெல்ட் ஆக்கின்னு இருக்கேன். நெய்யில் இப்போது நம்ம தாளிச்சிக்கலாம், வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு சுண்டக்காய் வத்தல் போட்டுக்கலாம். சுண்டக்காய் வத்தல் ரெண்டே ரெண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் சுண்டக்காய் வத்தல். பச்சை கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் வாசனைக்காக. தாளிக்கும் போது கொஞ்சம் நெய்யில் தாளித்து போட்டோம்னா அதுவும் கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். மிளகா வந்து நல்லா கருப்பாயிடுது, அதை எடுத்துட்டுலாம் நம்ம. இந்த சுண்டக்காய் வத்தல் மட்டும் ப்ரௌன் கலரில் தயவுசெய்து பொரிக்காதீங்க, கசக்கும். கொஞ்சம் கருப்பாக பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பசங்க சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மிளகா வத்தல் அதில் போட்டுன்ட்டேன். பாருங்க, இப்போ கருப்பாக ஆயிடுத்து பார்த்தீங்களா? இந்த மாதிரி கருப்பாக ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதில் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுலேயே கொஞ்சோண்டு பெருங்காயம், இந்த கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டுதை கொஞ்சம் நெய்யில் பொரிச்சோன்னா வாசனையாக நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து இந்த சாம்பார் சாதத்தில் போட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான் நம்மளோட சாம்பார் சாதம். நெய் போட்டு நல்லா இப்படி கலரி விட்டுக்கலாம். தெரியுதா உங்களுக்கு? இப்போது இது ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோன்னா இது நல்லா ஆறினதுக்கப்புறம் சூப்பராக வந்துடும். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.